உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு 3 கிரக சேர்க்கை, புதன், சூரியன், சுக்கிர பகவானுடைய கிரக சேர்க்கையை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப அன்பானவங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக, உங்களுடைய சமூகத்துக்காக அனைத்து விதமான உழைப்புகளையும் போடக்கூடியவர்கள். என்ன உழைச்சாலும் உங்களுக்கு குடும்பத்துக்கு நல்லது செஞ்சாலும் கடைசியில் கெட்ட பேர் வாங்கக்கூடியவர்களும் நீங்கள் தான். அப்படி இருந்தும் என் குடும்பத்துக்காக தானே பண்ணுறேன், பரவாயில்ல, தங்கச்சியை சொன்னால் பரவாயில்ல, அண்ணன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் திருப்பி அவங்களுக்காக செய்வேன்னு செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இணைகிறாங்க. இந்த சேர்க்கையாகப்பட்டது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது 15 நாட்கள் இந்த கிரக சேர்க்கை இருக்கும். இந்த கிரக சேர்க்கையில் நிறைய திருப்பங்கள், மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல புத பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்க போகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தனக்காரகனான சுக்கிரனும் 3ஆம் இடத்துல பயிற்சியாக இருக்கார். சூரிய பகவான் 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் 3ஆம் இடத்துல பயிற்சியாக இருக்கார். இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்கள் எப்படின்னா, நீண்ட காலமாக ஒரு கம்பெனியில் இருப்பீங்க, இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இல்லை வேலை தேடலாமான்ற ஒரு எண்ணங்கள் வரும். ஏன்னா மேஷராசி என்பதெல்லாம் கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் நம்மளால் திருப்பி வேறு எங்கேயும் வேலை செய்ய தேட முடியாது, வேலை கிடைக்காது, நம்மளுக்கு இந்த வயசாகிடுச்சு, ஏஜ் அதிகமாகிடுச்சு, நம்மளுடைய படிப்புக்கு நம்மளுடைய தகுதிக்கு வேலை கிடைக்காதுன்னு மனசுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க, மனசுக்குள்ளேயே ஒரு அடிமைத்தனத்தோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு வெளில வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூரில் வெளிநாட்டில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணுறது நல்லதும் கூட. வேலை இழப்பு நடந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில், அந்த இழப்புலேருந்து விடுவிக்கக்கூடிய, அதாவது இழப்புலேருந்து வெளியில் வரக்கூடிய அற்புதமான தருணம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளியூரில் இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போது. நிறைய பேருக்கு உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா, வேலை செஞ்சும் சம்பளம் நிறைய இல்லை, பேர் இல்லை, பதவி இல்லை அப்படின்ற ஒரு வருத்தங்கள் எப்பவுமே இருக்கும். ஏன்னா மேஷராசி என்பவர்கள்லாம் ரொம்ப வந்து அதிகமாக வந்து ஒரு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர். வேறு எதுவும் வேணாங்க, எனக்கு சம்பளம் கூட பரவாயில்லைங்க, மரியாதை கொடுத்தா பரவாயில்ல, அந்த மரியாதை இல்லாத கம்பெனியில் இருக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர். அவங்களுக்கெல்லாம் ஒரு இடம் மாற்றம் இருக்குது, வேலை மாற்றம் இருக்குது, அதை பண்ணிக்கலாம். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் அந்த 15 நாள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே வரும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பணம் வெளியில் கேட்டிருக்கீங்க, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு ஓடி அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால் இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகமான முயற்சிகளை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பழைய ஆர்டர் பெண்டிங்காக நீங்கள் கொடுத்த கொட்டேஷன்லாம் ஆர்டராக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸை நிறைய பயன்படுத்தி இந்த காலகட்டத்தில் கஸ்டமரை நீங்கள் உங்கள்கிட்ட வர வைக்கலாம். ஏன்னா மூணாம் இடம் சொல்லக்கூடிய தகவல் தொடர்பு, நீங்கள் தகவல் தொடர்பு மூலியமாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது, ஏதாவது மார்க்கெட்டிங் நிறைய இருக்குது இன்றைக்கி, அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய பணமும் எடுத்துடுவீங்க. அதே நேரத்தில் வாய்ப்புகளும் நிறைய வரும். அதன் மூலமாக நல்லா சிறப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக அந்த 15 நாள் இருக்க போகுது. மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமாக இருக்கக்கூடிய நேரம், திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். ஏன்னா மூணாம் அதிபதி ஆட்சி பெற்று அதுக்குரிய சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கார், ரொம்ப விசேஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இத்தனை நாளாக நீங்கள் ஒரு மேட்ரிமோனியில் அப்ளை பண்ணியிருப்பீங்க, தெரிஞ்சவங்ககிட்டலாம் ஜாதகம்லாம் கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த எந்த ரிப்ளை வந்திருக்காது, இல்லை எந்த ஒரு தகவலும் வந்திருக்காது, இல்லை பையன் வீட்டிலேருந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாங்க, பொண்ணு வீட்டிலேருந்து பிடிக்கல, அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் தான் நடந்திருக்கும். ஆனால் இந்த 15 நாட்களில் நீங்கள் மேட்ரிமோனியில் ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா ஜாதகம் கொடுக்கலாம். ஜாதக பரிவர்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த 15 நாளில் உங்களுக்கு திருமணத்தில் ஏதோ ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் குடும்பத்தில் நிறைய சண்டைகள் சச்சரவுலாம் கடந்த காலகட்டத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. அவங்களாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு நேரமாக இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, சேரணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இல்லை என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டார், நான் போய் பேசலாமான்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் உள்ளவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த 15 நாளில் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் வீடு சம்பந்தமான அனுகூலங்கள் உள்ள காலகட்டமாக இருக்குது. இப்போ மேஷராசி என்பது நிறைய பேர் என்னென்னா ஒரு வீடு இந்த வருஷம் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் ஆல்ரெடி நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஒரு 3 மாதமாகவே மேஷராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த 15 நாளில் இடம் பார்க்குறது, வீடு பார்க்குறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த புது வீட்டில் போய் அழகாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இல்லை சார் எனக்கு இடம் இருக்குது, வீடு இருக்குது, என்னால் கடன் கட்ட முடியல, நான் அந்த இடம் வாங்கினதுலேருந்து மார்க்கெட் டவுன் ஆகிட்டேன், என் வீடு வாங்கினதுலேருந்து எனக்கு கடன் கட்ட முடியாமல் நான் இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டேன்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே போல் மேஷராசியில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பொன்னான காலகட்டம்.
ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட, அதாவது இடம் வீடு விற்கிறது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர், நீங்கள் ரியல் எஸ்டேட் இடம் வாங்கியிருக்கலாம், வீடு வாங்கியிருக்கலாம், இடம் கட்டி வச்சுருக்கலாம், பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம், இல்லை இடத்த மீடியேட் பண்ணக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய நாள். பிஸ்னஸ் எப்படி வளர்ச்சி அடையும்? ஒரு இடம் விற்றா வளர்ச்சி அடையும், வீடு விற்றா வளர்ச்சி அடையும். இல்லை நீங்கள் ஒரு லோன் கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கட்ட முடியல, அது வீடு விற்றா அந்த லோன்லாம் க்ளோஸ் பண்ணுவேன்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சி பண்ணலாம். சில பிஸ்னஸ் பண்ணுறவங்களே என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, இடத்து மேலே லோன் வாங்கியிருப்பீங்க பேங்க்கில். இப்போ இடம் விற்றலாம் நினைக்கவும் முடியாமல் இருந்திருக்கும். பேங்க் லோனும் தேவையில்லாமல் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பிஸ்னஸும் டல்லு, இப்போ பேங்க் லோனும் கட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தில் இடத்த விற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வருமானம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மேஷராசி என்பதற்கு இந்த 15 நாள் இருக்க போகுது. அதே போல் இந்த 15 நாளில் நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, நிறைய மேஷராசி என்பவர்கள் வெளிநாடு போகிறதுக்கு, வெளியூரில் போய் வேலை பார்க்குறதுக்கு நிறைய முயற்சிகள் கடந்த காலகட்டத்தில் செஞ்சுட்டு வந்தீங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. நான் ஒரு வீசாக்கு அப்ளை பண்ணால் நடக்கலை, ஒரு எக்ஸாம் எழுதுனேன் எழுத முடியல, IELTS எழுதுனேன் பாஸ் பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த 15 நாளில் அதுக்கான முயற்சிகள், அந்த நாளில் எக்ஸாம் ஷெடியூல் பண்ணுறது, அந்த நாளில் வீசாக்கு அப்ளை பண்ணுறது, ஏதாவது படிக்க போகிறவங்க படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணுறது, அதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் கை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் போய் வெளிநாட்டில் செட்டிலாகி நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அதற்கான ஆரம்பம் நேரம் இந்த 15 நாட்கள். அது சாதாரணமாக உங்களுக்கு அந்த முயற்சிகள் எதுவுமே பண்ண முடியலன்னா ஒரு பாஸ்போர்ட்டுக்காக அப்ளை பண்ணுங்கள், ஒரு எண்ணங்களாவது வைங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த எண்ணங்கள் முயற்சியாக மாறி உங்களுக்கான வேலையை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமான இந்த 15 நாள் இருக்க போகுது. அதே போல் மேஷராசி என்பது இந்த காலகட்டத்தில் படிப்பு சம்மந்தப்பட்டவர்கள், படிக்கணும்னு நினைக்கிறீங்க, மார்க் கம்மியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு போய் படிங்க. கடன் வாங்கிட்டு போனாலும் தப்பு கிடையாது, அதை சம்பாதிச்சிருவீங்க, நல்லா படிப்பீங்க, மார்க் வாங்கி நிறைய சம்பாதிச்சு அப்பா அம்மாவுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள். அப்பா அம்மாவும் இதை கண்டிப்பாக செய்யலாம். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. மேஷராசி என்பது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா டாக்டர் படிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா மார்க் கம்மியாக இருக்கும். அவங்களாம் அதர் கண்ட்ரியில் போய் படிக்கலாம், அவங்களுக்கான லோன்ஸ் கிடைக்கும், சப்சிடிஸ் கிடைக்கும். அதெல்லாம் இந்த 15 நாள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து மேஷராசியில் இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எக்ஸாம் இந்த 15 நாளில் ஏதாவது ஷெடியூல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லை அதுக்கான முயற்சிகள், அதுக்கான எக்ஸாம் படிக்கிறது அதெல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா மேஷராசி என்பது கண்டிப்பாக அரசாங்க வேலை அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்தின் மூலமாக ஆதாயங்கள் மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி குடும்பத்துக்கு நீங்கள் என்ன தான் பண்ணாலும் கடைசியில் உங்கள்கிட்ட சண்டை தான் போடுவாங்க. அண்ணன் உங்ககிட்ட சொத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார், தம்பி உங்களுக்கு பிரித்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார், இல்லை பங்காளிகளுடைய சண்டைகள் சச்சரவுகள் எது வேணால் இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசுனீங்க அப்படின்னா அவங்க சமாதானம் அடைஞ்சு அந்த சொத்தில் ஈக்குவல் ஷேரையும் பிரிச்சுக்கிட்டு அதில் வரக்கூடிய பணத்தில் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 15 நாள் இருக்க போது. அதே போல் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய வெளிநாட்டில் இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா சில பேர் கஷ்டப்பட்டுருக்கு. ஏன்னா கடந்த காலகட்டம் வாழ்க்கை அப்படி இருந்திருக்கு. ஏன்னா 1.5 வருஷம் ராகுவுடைய தாக்கம் இன்னும் விலகலை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வேலை வாய்ப்பு போயிடுச்சு, கம்பெனி மூடிட்டாங்க சார், என்னை திடீர்னு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பக்கத்தில், நீங்கள் எங்கே ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அதுலேருந்து பக்கத்து ஸ்டேட் இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு நீங்கள் வேலை மாற்றம் பண்ணி வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி அதுக்கு அப்ளை பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த 15 நாளில் உங்களுக்கு இன்டர்வியூ வரும், அதில் செலக்ட் ஆவீங்க. கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் இருக்குது, வேலை மாற்றம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த மேஷராசி என்பர்கள் இருக்க போது. அது நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கார், சூரிய பகவான் நல்லா இருக்கார் அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட நல்லா சிறப்பான பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஜாதகத்தில் கூடிய தசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஜாதகத்தில் அந்த தசாபுத்திகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இயக்குது. எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதை பார்த்துட்டு பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் எந்த மாதிரி நிலையில் எந்தெந்த மாற்றத்தை பண்ணிக்கலான்றதை அழகாக சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்க கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரும். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணணும், 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.